ஒரு காட்டில் பல மிருகங்கள் வசித்து வந்தன. அங்கே ஒரு முயலுக்கு அதிக கர்வம் இருந்தது. நான் இக்காட்டில் எதிர்பாராத வகையில் வேகமாக ஓடுவேன் என்று அவன் நினைத்தது. ஆமை மெதுவாக நடப்பவனாக இருந்தாலும் கர்வமின்றி பொறுமையாக பயணிக்குவான். ஒரு நாள் முயல் அந்த ஆமையிடம் ஆதரியத்துடன், நீ இனிமே கடினமாக ஓடுகிறாயா? என்னுடன் ஓட்டப் போட்டிக்கு வருகிறாயா என்று கேள்விதான் எழுப்பினான். முதலில் தோன்றப் போவதில்லை என்ற ஆமை முயலின் போற்றல் எண்ணத்தில் மயங்கி போட்டிக்கு ஒப்புக்கொண்டது. பிற விலங்குகளும் உரிய அளவில் பங்கெடுத்து ஓட்டப் போட்டியை தொடங்கினார்கள். முயல் ஆமையை விட பல மடங்கு வேகமாக ஓடியது. ஆமை தொழில் ஒருபோதும் தள்ளாதவனாய் மெதுவாகவே பயணத்தை தொடர்ந்தது. முக்கால்வாசி தூரம் ஓடிய முயல் ஒரு அழகான சோலையை பார்த்து நிதானித்து ஓய்வெடுக்க மரத்தடியில் தூங்கினான். அதனால் அவர் பயணத்தை தொடர முடியவில்லை. ஆமை மெதுவாக ஆனால் உறுதியுடன் நடந்து தூங்கிய முயலை கடந்து முறியும் இலக்கை நோக்கிச் சென்றது. நிதானம் அலட்சியம் ஐ வெல்லும்.